Hi friends, Saturday morning எடுத்த minivlog தான். முந்தின நாள் நைட் செம மழை சென்னையில். காலையில் எந்திரிக்கிறப்ப கிளைமேட் வந்து சில்லுன்னு இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்து சாட்டர்டே போட்ட vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். கீழே வந்து டேக் பண்ணியிருக்க லாங் வீடியோவில் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம நியூவாக ஒரு buisness Start பண்ண போகிறோம். அந்த buisness வந்து ஜூன் 1லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் வந்து எப்போயுமே வீக்கெண்ட்ஸ் வந்து லீவ் தான். பட் அன்றைக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்னால அவங்க காலையில் ஏர்லியராக கிளம்புறேன்னு சொல்லியிருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் போதுன்ட்டாங்க. லஞ்ச் வந்து ஆஃபீஸ்லேயே கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலுமே எங்களுக்கும் சேர்த்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். தக்காளி சாதத்துக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாக பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பன்னீர் சாண்ட்விச் தான் ரெடி பண்ணேன். எங்களுக்குமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதே தான். எனக்கு ரீசெண்டாக ரொம்ப ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12,000 வரைக்குமே அதுக்கு செலவு பண்ணிவிட்டு, அதனால தான் ஹேர் வந்து ஷார்ட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா க்ரோத் இருக்குது. ஹேர் ஃபாலுமே ஸ்டாப் ஆயிடுச்சு. நான் நியூவாக என்ன buisness Start பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை செலிப்ரேட் பண்ண விதமாக ஒரு குட்டி ஆஃபர் கொடுக்க போகிறேன். நாளைக்கு மார்னிங் வரைக்கும் தாங்க valid. 8 piece plain brownie 299க்கும் 8 piece Nutella brownie just for 320க்கு கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி குவிக் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.